தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் சிக்கிய திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக் திமுகவில் இருந்து நீக்கப்பட்டது குறித்து முதல்வர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தமிழகத்தில் கஞ்சா புழக்கம் அதிகமாகியுள்ளது. குறிப்பாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அதிகமாகிவிட்டது. போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் திமுக நிர்வாகி ஜாஃபர் சாதிக்கை டெல்லி போலீசார் தேடி வரும் நிலையில் அவரை திமுக அவசர அவசரமாக கட்சியை விட்டு நீக்கியுள்ளது. இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அதன்பின் விஜயதாரணியை தொடர்ந்து மற்ற கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் சேர்வார்களா என்ற கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, திங்கட்கிழமை மாலை ஐந்து மணிக்கு முக்கிய பிரமுகர்கள் கட்சியில் சேர உள்ளார்கள் என்று தடாலடியாக தெரிவித்தார். பின்னர் திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, இன்று தொகுதி பங்கீடு முடிந்தால் நாளை தேர்தல் நடைபெற்று விடுமா? போட்டியின் இறுதியில் வெற்றி பெறுவதுதான் முக்கியம். திமுக வார்ம் அப் செய்கிறார்கள், ஆனால் வெற்றி பெறுபவர்கள் அல்ல என்று தெரிவித்தார்.